கார்த்திகை புராணம் இருபத்தி ஓராவது அத்தியாயம். சத்யபாமைக்கு கிருஷ்ணனானவர் கார்த்திகை மாதத்தின் விரத மகிமைகளை சிறப்பாக எடுத்து கூறி வருகிறார். கேளாய் சத்யபாமா, இவ்வாறு விஷ்ணு கணங்கள் உரைத்ததை கேட்ட தருமதத்தன் மிகவும் ஆச்சரியத்தோடு கூடியவனாய் மறுபடியும் அந்த விஷ்ணு கணங்களை நோக்கி, ஓ தேவ கணங்களே, சமஸ்தமான உலகங்களில் உள்ளவர்கள் யக்ஞம், தானம், விரதம், தபஸ், தீர்த்த ஸ்நானம் இவைகள் செய்வதால் ஏற்படும் பலனும் பக்தாளுடைய ஆர்வத்தை நிறைவேற்ற எவ்வித பகவானை ஆராதனை செய்வது, அவ்வாறு ஆராதனை செய்தவர்களுக்கு விஷ்ணுவானவர் எவ்விதம் சாநித்தியத்தை அடையச் செய்வார், மேலும் அவர்களுக்கு ஜனன மரணத்தினின்று எப்போது விமோச்சனம் ஏற்படும், அவைகள் எல்லாம் எப்போது தெளிவு வர எடுத்துரைக்க வேண்டுமென்று கேட்க, அதற்கு விஷ்ணு கணங்கள், பிராமணரே, நீ கேட்ட கேள்விக்கு உபமானதாக ஒரு கதை சொல்கிறோம், கேளுங்கள் என்று சொல்லி விஷ்ணு கணங்களில் ஒருவராகிய புண்ணியசீலன் என்பவர் சொல்லத் தொடங்கினார். கேளும் பிராமணரே, அதாவது காஞ்சிபுரி என்று ஒரு நகரம் இருந்தது. அந்த நகரமோ தொண்டை மண்டலத்தின் கண் ஓர் திவ்ய புண்ணிய ஸ்தலம். அந்த நகரமோ பதினொன்னாயிரம் கோயிலை கொண்ட பெரிய கஷேத்திரம். அங்கு கோவில் கொண்டிருக்கும் சிவபெருமான் திருவேகம்பனார் என்றும் அம்மையார் காமாட்சி தேவி என்றும் பெயர் பெறுவர். மேலும் அங்குள்ள வரதராஜ பெருமாள் கோவில் கொண்டிருக்கும் மகாவிஷ்ணு மிகவும் புனிதமான கருதப்படும் விஷ்ணுவாலயம் ஆகும். அப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலமாகிய அந்த காஞ்சி மாநகரை சோழ மகாராஜாவானவர் பிரதான ராஜதானியாக இருந்து கொண்டு அரசாண்டு வந்தார். அப்பேற்பட்ட நகரத்தில் செல்வம், கல்வி, அறிவு, ஒழுக்கங்களில் சிறந்தவர்களும் கொடையிற் சிறந்த பாரி போன்ற வள்ளல்களும் தோன்றி செய்தற்கரிய பல அரும்பெரும் செயல்களை செய்து வந்தார்கள். அப்பேற்பட்ட சோழ நாட்டிலே அவ்வரசனானவன் தர்மத்தில் மிக்க விருப்பம் கொண்டும் தேவ பக்தியில் மனம் செலுத்தியும் பகைவரை அடக்கி ஆள்வதில் மிகுந்த திறமை வாய்ந்த வீரனாக விளங்கியும் குடிகளிடம் ஆறில் ஒரு கடம் கடமை வாங்கியும் அந்நாட்டு பிரஜைகளையெல்லாம் தன்னுயிர் போல் பாவித்து வெகு நீதியோடு அரசாண்டு வந்தான். குடிகளோ அவ்வரசனை தம் கண்முன் தோன்றிய தெய்வம் என்று பாவித்து அவனடி வணங்கி இன்புற்று வாழ்ந்து வந்தார்கள். அரசனும் அவர்கள் பால் அன்பு கூர்ந்து அவர்களுக்கு யாதொரு இடையூறும் நேராமல் தன் கண்ணிமை போல் ரட்சித்து வந்தான். அப்படி இருக்கையில் ஒரு நாள் அரசனானவன் அனந்த பத்மநாபரை தரிசிக்க வேண்டி கோவிலுக்கு வந்தார். அப்போது கோவிலுக்குள் சென்று சுவாமியை தரிசித்து பின் அர்ச்சகரை அழைத்து மணிமுத்து, வஜ்ர வைடூரியம் முதலிய நவரத்னங்களாலும் புஷ்பங்களாலும் அனந்த பத்மநாப சுவாமி சாஸ்திரோத்தமாக சகஸ்ர நாமார்ச்சனை செய்ய சொல்ல அர்ச்சகரும் அரசன் கட்டளை ஏற்றுக்கொண்டு சுவாமிக்கு அர்ச்சனை செய்து தீபாராதனை காட்டிய பின் சோழ ராஜாவானவன் சுவாமிக்கு சாஷ்டாங்க தண்டனிட்டு பின் அர்ச்சகரால் கொடுக்கப்பெற்ற பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு பகவானின் திவ்ய ரூப அலங்காரத்தை கண்டு களித்திருக்கையில் அங்கு ஒரு பிராமணன் விஷ்ணு பூஜை செய்வதற்காக கமண்டலத்தில் தீர்த்தமும் துளசி பத்ர புஷ்பத்தோடு வந்து ஸ்ரீ அனந்த பத்மநாபரை வேண்டி விஷ்ணு சூக்த பாராயணம் செய்து கமண்டலத்தில் உள்ள தீர்த்தத்தை சுவாமிக்கு அபிஷேகம் செய்வித்து துளசி புஷ்பத்தால் அஷ்டோத்திர நாமார்ச்சனை செய்து கற்பூர ஹாரத்தை காட்டிய பின் பகவானை அடிபணிந்தார். இப்படி அந்த பிராமணர் செய்த துளசியின் அர்ச்சனையால் அரசனானவன் அர்ச்சனை செய்த நவரத்னங்கள் எல்லாம் துளசி பத்திர புஷ்பத்தால் மறைந்து விட்டது. இவைகளை பார்த்து கொண்டிருந்த சோழ மன்னனுக்கு கோபம் வந்தது. அப்பிராமணரை பார்த்து, ஓய் பிராமணரே, பகவானுக்கு பிரீத்தியாக என்னால் சமர்ப்பிக்கப்பட்ட நவரத்ன புஷ்பங்கள் எல்லாம் நீ அர்ச்சித்த துளசியாலும் பத்ர புஷ்பங்களாலும் மறைக்கப்பட்டது. என்னை நீ யாரென்று அறியாது இவ்வாறு செய்தாய். நானும் ஒரு விஷ்ணு பக்தனே, இருந்தாலும் நான் அரசன் என்பதை உணராது என்னை அவமதிக்கிறீர். இப்பேற்பட்ட மடத்தனம் செய்வது நீதி அல்ல என்று கோபித்து கொண்ட வேந்தனை பார்த்த அந்த அந்தணர் பொறுமையோடு, அரசை மன்னிக்கவும், நீர் செய்யும் மனோபக்தி பூஜை நீர் அறிய மாட்டீர். ஆகையால் தாம் என் மீது நீங்கள் கோபம் கொள்கிறீர்கள் என்றார். பகவானோ ஆதியும் அந்தமும் இல்லாதவர். அவர் எல்லாரிடத்திலும் கருணை கொண்டவர். உம்மிலும் எம்மிலும் அன்புடையவர். அவருக்கு அரசனென்று ஆண்டியென்று ஏதும் வித்தியாசம் இல்லை. நானோ நிஜ பக்தியில் ஈடுபட்டு சதா அவருக்கு தொண்டு செய்து வருகிறேன். நீர் அர்ச்சித்த நவரத்தன புஷ்பங்களாலும் நான் அர்ச்சனை செய்த துளசி புஷ்பங்களாலும் அவர் பிரீத்தி அடைய போவதில்லை. அக்ஞானமாகிய இருளை போக்கி ஞானமாகிய ஒளியில் நின்று ஏக மனதோடு அவரை தியானிப்பதே முக்தி ஹேதுவாகும். அரசரே, கடவுள் பக்தி நிலை இன்னதென்று அறியாது பேசிவிட்டீர். இருந்தாலும் தாங்கள் எவ்வளவு காலமிருந்து பகவானை ஆராதித்து வருகிறீர் சொல்லும் என அதற்கு அரசனும் அந்தணரை நன்றாய் கேட்டீர். வீண் கர்வம் கொண்டு பிதற்றாதீர். அதமனாகிய உனக்கு இவ்வளவு பக்தி ஏற்பட்டிருந்தால் அந்த பகவானுக்கு பிரீத்தியான யஜ்யமோ தானமோ தேவாலயமோ உன்னால் செய்யப்பட்டிருக்கிறதா? இல்லை. இப்படி சக்தி இல்லாமல் உனக்கு பக்தி என்றும் அகங்காரம் ஏற்பட காரணம் என்ன? இதையெல்லாம் நன்றாக ஆலோசித்து இதோ இந்த ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் பிரம் பிராமணர்களுக்கு முன் தெரியப்படுத்தும் என கேட்க அதற்கு விஷ்ணுதாசர், அரசே, இவ்விஷயம் நீரும் நானும் விவாதிக்கப் போவதில்லை. இதில் எந்த பயனும் இல்லை. நிஜ பக்தி உள்ளவர்களின் பக்தி நிலை பகவானே வந்து நிரூபிப்பார். அவையெல்லாம் இங்கு வந்திருக்கும் மகாஜனங்களும் அறியட்டும் என்று சொல்லி.
நாராயண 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 பாகிமாம் நாராயணீயத்தின் வளர்நாயகனே ரட்சமாம். போர்க்களத்தில் பார்த்தனுக்கு ஊக்கநிலை தந்தவா, கீதை என்ற சாகரத்தின் தத்துவத்தை சொன்னவா, கர்மயோகம் ஞான யோகம் பக்தி யோக நிலைகளால் விஸ்வரூபம் காட்டி நின்ற தேவயோகி அல்லவா. நாராயண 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 பாகிமாம் நாராயணீயத்தின் வளர்நாயகனே ரட்சமாம்.